Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட நிகழ்ச்சியில யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பாரதிய கிசான் சங்கம் மாநில செயலாளர் திரு வீரசேகரன் அவர்கள். அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேம்மா. நம்மளுடைய நேயர்களுக்கும் நிலை நம்ம அலுவலகத்தில் பணி செய்யக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பா சார். ஓகே சார், உங்ககிட்ட சில கேள்வி எல்லாம் கேட்கணும். அதுல வந்து இப்போ டெல்லியில வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் விவசாயிகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தினோட நிலைப்பாடு என்ன? எதற்காக என் என்ன கோரிக்கை மேற்கொண்டிருக்கிறாங்க விவசாயிகள்? அவங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்னவா இருக்கு? எதனால டெல்லியில அவ்வளவு பெரிய போராட்டத்தை, எழுச்சிமிக்க போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க?
இது வந்து ஒரு ஆக்சுவலா இது ஒரு அரசியல் பின்புலத்தோட நடக்கக்கூடிய போராட்டமாக தான் இங்க இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள் பார்க்குறாங்க. ஆனா அவங்களோட முக்கியமான கோரிக்கை அப்படின்னு சொல்லி எப்பொழுதுமே போராட்டம் நடத்தும் பொழுது போராட்டக்காரர்கள் ஒரு அஜெண்டா வச்சிருப்பாங்க, சில பேர் சில ஹிடன் அஜெண்டாஸ் வச்சிருப்பாங்க. அது மாதிரி இவர்களோட நோக்கம் வேற இருந்தாலுமே இவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து மிக முக்கியமான ஒன்று வந்து எம்எஸ்பிக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆக்சுவலா இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்லக்கூடியவர்கள் அதுல இருக்கக்கூடிய அவர்களுடைய வந்து எந்த மாதிரியான சித்தாந்தவாதிகள் நம்ம பார்த்தோம்னாக்க காங்கிரஸ் மற்றும் இடதுசாரி சிந்தனவாதிகள் தான் இதுல அதிக அளவுல இருக்காங்க. இப்போதைக்கு சில ஆம் ஆத்மி அமைப்பை சேர்ந்த சிலரும் அவங்களோட இருக்கிறாங்க. ஆக்சுவலா இந்த எம்எஸ்பிக்கு சட்டப்பூர்வமான அந்தஸ்து வேணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய முக்கியமான நிலைப்பாடு. இதற்காக தான் அவங்க வந்து போராடினாங்க. இன்னும் சொல்ல போனாக்க கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி நம்முடைய மத்திய அரசு கொண்டு வந்த மூணு வேளாண் சட்டங்களை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடத்துனதும் இந்த அமைப்பு தான். இவர்களுடைய இதுலதான் அந்த போராட்டம், இந்த அவங்களுடைய இந்த கடும் நெருக்கடியினாலதான் விவசாயிகளுக்கு சில திருத்தங்களுடன் வந்திருந்தா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்த அந்த சட்டம் முழுமையா கைவிடப்பட்டு மீண்டும் விவசாயிகள் வாழ்க்கை அந்த இருட்டுல தான் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளவங்க தான் இந்த போராட்ட குழுவினர் அப்படிங்கிறது தான் விவசாய சங்கங்களோட நிலைப்பாடா இருக்கு. எம்எஸ்பிக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து வேணும்னு சொல்றாங்க. ஆக்சுவலா வந்து பாரதிய கிசான் சங்கம், நான் வந்து மாநில செயலாளர் பாரதிய கிசான் சங்கம். பாரதிய கிசான் சங்கத்தினுடைய முக்கியமான இலக்கே வந்து விவசாய விளைபொருள்களுக்கு லாபகரமான விலை வேண்டும் அப்படிங்கிறது தான். இதுல ஒரு முக்கியமான விஷயத்த உங்களுடைய ஊடகம் வாயிலாக பொதுமக்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னாக்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல நம்மளுடைய முதலாவது ஐந்தாண்டு திட்டம், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஆரம்பிக்கும் போது மகரனோபிஸ் அப்படிங்கிற ஒரு பொருளாதார மேதைய, ரஷ்ய பொருளாதார மேதை, அவரை இங்கே கொண்டு வந்து இந்திய பொருளாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஜவஹர்லால் நேரு கூட்டிட்டு வந்திருந்தார். அவர் வந்து இந்தியாவை தொழில்துறையில முன்னேற்றம் அப்படின்னாக்க அதுக்கான பணத்தை விவசாயிகள்கிட்ட தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வரைக்கும் விவசாய விளைபொருள்களுக்கு விவசாயிகள் விலை வைத்து விற்பனை செய்து கொண்டிருந்த நிலையை மாற்றி விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படின்னு சொன்னாங்க, மினிமம் சப்போர்ட் பிரைஸ்ன்னு. அந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ்ங்கிறது ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்தது. அதற்காக தொடர்ந்து போராட்டங்கள், பல்வேறு அமைப்புகள் நடத்தியிருக்கு, பாரதிய கிசான் சங்கமும் நடத்தியிருக்கு. அதனுடைய தொடக்கமாக இப்ப க வாஜ்பாய் ஆட்சியின் காலத்துல வேளாண் ஆணையம் அப்படின்னு ஒரு ஆணையத்தை ஏற்படுத்தினாங்க. அதுக்கு பிறகு ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு வந்த நம்முடைய மன்மோகன் சிங் தலைமையிலான அந்த அரசாங்கம் மூத்த இப்ப பாரத ரத்னா விருது பெற்றிருக்கக்கூடிய எம் எஸ் சாமிநாதன் அவங்க தலைமையில ஒரு பெரிய குழுவை நியமிச்சு அந்த குழுவினுடைய ஆய்வு அறிக்கையிலையுமே எம்எஸ்பிக்கு சட்டப்பூர்வமான அந்தஸ்து தரணும், விவசாய விளைபொருள்களுக்கு ஐம்பது சதவீதம் கூடுதல் விலை தரணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்றைக்கு போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய இவர்களுடைய சிந்தனாவாதிகளான அந்த அரசியல் அமைப்புகள் ஆட்சியில் இருந்த காலத்துல அந்த அறிக்கையானது அவர்களுடைய பின்புறம் போட்டு இருந்ததுதான் இருந்ததுடைய அந்த அறிக்கையை இன்னும் நடைமுறைப்படுத்தல. இன்றைக்கு இந்த அரசாங்கம் வந்த பொழுது அந்த நம்ம வந்து அதை நடைமுறைப்படுத்தணும், எம்எஸ்பிக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து தரணும், எம்எஸ்பியை கூடுதலாக்கணும்னு சொன்னோம். அப்ப மூன்று ப்ராடக்ட்டுகள் மட்டும்தான் எம்எஸ்பி இருந்தது. நெல், கோதுமை, கரும்பு, இது மூணு மட்டுமே எம்எஸ்பியில வர முடிந்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கூட்டணி அரசாங்கம் நம்மளுடைய கிசான் சங்கம் மற்றும் முன்னணி அமைப்புகளுடைய போராட்டங்களின் வெளிப்பாடாக இன்றைக்கு இருபத்தி நாலு விவசாய விளைபொருள்களுக்கு கமாடிட்டி ப்ராடக்ட்டுக்கு எம்எஸ்பி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த எம்எஸ்பியை சட்டப்பூர்வமாக சொல்லணும். அதாவது இன்றைக்கு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க இந்த சட்டப்பூர்வமான அந்தஸ்து என்னன்னு கூட நம்மளுடைய கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மற்ற தரப்பு மக்களுக்கு புரியாம இருக்கு. இந்த ஊடகத்தின் வாயிலா அவங்களுக்கு அதை புரிய வைக்கணும்னு ஒரு விருப்பத்துல அதை மட்டும் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்ல இருக்கேன். அதாவது இன்றைக்கு வந்து நெல் ஒரு கிலோ இருபத்தி மூணு ரூபா அறுபது பைசாவுக்கு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் கொள்முதல் செய்யுது. ஆனா நம்மளுடைய தனியார் வந்து இந்த இருபத்தி மூணு ரூபாய்க்கு கீழே ஒரு வெரைட்டியை கொள்முதல் பண்ணுவாங்க, சில சில வெரைட்டியை இருபத்தி மூணு ரூபாய்க்கு மேல கொள்முதல் பண்ணுவாங்க. ஆனா சட்டப்பூர்வமான அந்தஸ்து வந்தாக்க நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அந்த இருபத்தி மூணு ரூபா அறுபது பைசா தமிழக அரசு மத்திய அரசு நிர்ணயம் பண்ணி தமிழக அரசு பரிந்துரை விலையோட இருக்கக்கூடிய விலை கிடைக்கும். அது மாதிரி ஒரு சட்டப்பூர்வ அந்தஸ்து இருந்தாதான் அந்த விலை வந்து கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்காக தான் இந்த விவசாயிகள் போராடிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த மாதிரி சட்ட போராட்டத்துல இது வந்து இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாரதிய கிசான் சங்கமானது இதற்காக ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை நடத்துது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாசத்துல டெல்லி கர்ஜனை அப்படின்னு ஒரு போராட்டம், கிட்டத்தட்ட தமிழ் இந்தியா முழுக்க இருந்து மூன்று லட்சம் விவசாயிகள் இந்தியாவினுடைய எல்லா கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர்லேருந்து அசாம்லேருந்து இங்கிட்டு கட்சி கட்சி வரைக்கும் எல்லா பகுதிகளிலேருந்தும் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் விவசாயிகள் இதே ராம்லீலா மைதானத்தில் திரண்டிருந்தாங்க. அமைதியான முறையில அரசாங்கத்துக்கு தங்களுடைய மாநில மொழிகளிலேயே அரசுக்கு புரிய வைக்கக்கூடிய விதத்துல அந்த ஆர்ப்பாட்டத்தை எடுத்து சொன்னாங்க. ஆனாலும் அந்த மூணு லட்சம் விவசாயிகள் வருவதற்கு முன்னாடி மண்டல அளவில் இருக்கக்கூடிய நம்ம மண்டல் தாலுக்கு அந்த தாசில்தார்கள்ட்ட இது சம்பந்தமா மனு கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்கப்பட்டது. பிறகு மாநில அரசாங்கள்கிட்ட மனு கொடுக்கப்பட்டது. இந்த அழுத்தத்தின் அடிப்படையில இந்த அரசாங்கத்து இந்த அரசாங்கம் இன்றைக்கு வந்து இந்த சட்டப்பூர்வமா அந்தஸ்துக்காக ஒரு கமிட்டி பதினேழு பேர் கொண்ட கமிட்டி அமைச்சிருக்குது. இந்த கமிட்டியில இந்த எதிரணியை சேர்ந்த இன்றைக்கு போராட்டம் நடத்தக்கூடிய அணியினை சேர்ந்தவர்களும் இருக்காங்க.
அந்த கமிட்டி வந்து சட்டப்பூர்வமான அந்தஸ்து தரணும்னு தான் சொல்லியிருக்குது. இன்றைக்கு இந்த கமிட்டியினுடைய ரிப்போர்ட் இப்போ மார்ச் மாசத்துல ஆக்சுவலா இந்த committee formed by Supreme Court, அதனால சுப்ரீம் கோர்ட்ல தான் அதை அவங்க த தாக்கல் பண்ணணும். அதுக்கப்புறம் அரசுக்கு வழிகாட்டுதல் வரும். ஆனா இதுக்கு முன்னாடியே நம்மளுடைய ராகுல் காந்தி இந்த போராட்டக்காரர்களுக்கு முன்னாடியே வந்து தன்னுடைய ஆட்சி வந்தால், காங்கிரஸ் ஆட்சி வந்தால் விவசாய விளைபொருளுக்கு சட்டப்பூர்வமான அந்தஸ்து தருவோன்றார். ஆனா சட்டப்பூர்வ அதிகாரத்தை பறித்தவர்கள் அதை நடைமுறைப்படுத்தாமல் அறு அறுபத்தைந்து ஆண்டு காலம் வைத்திருந்தவர்கள் இன்றைக்கு நடைமுறைப்படுத்த வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர்களுடைய இது வந்து விவசாயிகளுடைய ஓட்டை கைப்பற்றுவதற்காக சொல்லக்கூடிய விஷயமா தான் விவசாயிகள் பார்க்குறாங்களே ஒழிய நம்மளுக்கு ஒரு நல்லது செய்வாங்கங்கிற எதிர்பார்ப்புல இல்லை. அடுத்த மாதிரி இந்த போராட்டக்காரர்களுடைய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, கடந்த முறை போராட்டம் நடத்துனதுல ஒரு நாற்பத்தி ஐந்து ஆயிரம் வழக்குகள் நிலுவையில் இருக்கு. அது வந்து என்னன்னா ஆறு மாநில காவல் நிலையங்கள்ல தான் அந்த வழக்கு இருக்கு. அந்த வழக்கை ரத்து செய்யக்கூடியது அந்த மாநிலங்கள் தான். இன்றைக்கு பஞ்சாப் அரசாங்கத்தின் மேலேயே, பஞ்சாப்ல ஆம் ஆத்மி ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது. இந்த இது சம்பந்தமா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதனாயிரம் வழக்குல என்னமோ பஞ்சாப் மாநில காவல்துறையில நிலுவையில இருக்கு. அவர்கள் தான் அதை வந்து ரத்து பண்ணணும். அடுத்த மாதிரி இதுல மத்திய அரசாங்கத்துக்கு அந்த வழக்கை ரத்து பண்ணுறதுக்கு மத்திய அரசாங்கத்துக்கு பெரிய ரோல் இல்லை. ஏன்னா வழக்கு போட்டது அனைத்துமே மாநில அரசாங்கத்தோடைய வழக்குகள் தான். அடுத்த மாதிரி விவசாயிகளுக்கு இது கேட்குறாங்க, இன்னைக்கு ஓய்வூதியம் கேட்குறாங்க. அது ஒரு பரிசீலனையில் இருக்கக்கூடிய ஒரு செயல் தான். ஆனாலும் கூட இப்ப தொட்டியும் ஆட்டி விட்டுட்டு பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டியும் ஆட்டுவாங்கன்னு நம்ம கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயத்த இவங்களுமே சொல்றாங்க. இன்றைக்கு இந்த அரசாங்கத்திட்ட நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், எம்எஸ்பிக்கு சட்டப்பூர்வமான அந்தஸ்து கேட்கிறோம். ஆனா எம்எஸ்பிக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து கிடைத்தால் இந்த அரசாங்கத்தோட கஜானா காலி ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்தியையும் பரப்பி விட்டுருக்காங்க. அதெல்லாம் அரசாங்கம் வந்து விவசாயிகள்கிட்ட நெல் கொள்முதல் செய்ய போகுது, கோதுமை கொள்முதல் செய்ய போகுது, அதை திரும்ப விற்க போகுது. விற்க போறதுனால அரசாங்கத்தோட கஜானா காலியாகும் அப்படிங்கிறதுலாம் ஒரு அதாவது செய்ய முடியாத முடியாது, செய்ய மாட்டாங்க, அதனால செய்ய மாட்டாங்கன்னு ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை கிரியேட் பண்றதுக்காகவே இந்த போராட்டமானது டெல்லியில் நடந்துட்டு இருக்குது. இங்கே நம்ம தமிழகத்துல இருந்தெல்லாம் சில பேர்லாம் போயிருக்கிறாங்க. அவர்களுக்குமே ஒரு அச்சம் இருக்கு. நம்ம நண்பர்கள்லாம் போயிருக்கிறாங்க. இயக்க ரீதியாக வேறுபட்டு இருந்தாலுமே அந்த போராட்ட களத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. அவங்க வந்து இது ஒரு ஒரு சூழ்நிலைக்கு மேல வந்து நம்முடைய கையை விட்டு போராட்டம் போயிடும் போல இருக்கு அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கு. அதுல என்ன அச்சம் அப்படிங்கிறத அவங்க நேரடியா அங்கிருந்து சொல்ல பயப்படுறாங்க. என்னன்னா இது தீவிரவாதிகளுடைய தாக்குதல் அதுல இருக்குமா அப்படிங்கிற அச்சமும் இங்க தமிழகத்திலிருந்து சென்றிருக்கக்கூடிய விவசாயிகள் மறைமுகமா தெரியப்படுத்திருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய முக்கியமான டெல்லி போராட்டத்தினுடைய இந்த நிலை. இந்த டெல்லி போராட்டங்கிறது ஆக்சுவலா வந்து ஒரு வன்முறை இல்லாத, இது நம்மளுடைய தேசம் காந்தி தேசம். இங்கே நம்ம கத்தியின்றி ரத்தமின்றி சுதந்திரம் பெற்றதை தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு சுதந்திரம் அப்படி வாங்கின பிறகு ஒன்று ஒன்றுக்குமாக வந்து இன்னைக்கு இப்போ போன முறையே வந்து கிட்டத்தட்ட இப்போ அந்த மூன்று சட்டங்களை ரத்து செய்வதற்காக நடந்த போராட்டத்தில் அறநூறுலேருந்து எழுநூறு பேருக்கு மேலே விவசாயிகள் பல்வேறு சூழ்நிலையில இறந்து போயிருக்காங்க. அதாவது கடும் குளிர், உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்க, கூட்ட நெரிசல்ல சிக்கி அந்த மாதிரி இறந்து போனவங்க நிறைய பேர். அதே மாதிரி அந்த காயம்பட்டவர்கள் பல்லாயிரக்கணக்கானவர்கள். இப்படி விவசாயிகளை வஞ்சித்து தான் பெறணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க. தேவையே இல்லை. இன்னைக்கு வந்து ஜனநாயக ரீதியால அமைதியான முறையில போராடுவதற்கான வழிமுறைகளை காலகாலமாக இந்தியா தான் உலகத்துக்கே காட்டிட்டு இருக்கு. ஆனா இன்றைக்கு இந்த மாதிரியான ஒரு போராட்ட நெறிமுறைங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லை எங்களை மாதிரி ஆண்களுக்கு.
ரொம்ப நன்றி சார். நம்மளோட நிகழ்ச்சியில இணைந்து பலவிதமான தகவல்களை உங்களுடைய நேரத்தை செலவழிச்சு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி நன்றி நன்றி.